இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது எவ்வாறு? ஒருவர் எத்தனை வாக்குகள் விருப்பு வாக்குகளாக விடலாம்?
எக்ஸ் அடையாளமிட்டால் ஏனைய விருப்பு வாக்குகளை செலுத்த முடியாது. அவ்வாறு செலுத்தினால் அது செல்லுபடியற்ற வாக்காக கருதப்படும்.
இலங்கை தேர்தல் ஆணையகம் வருகின்ற 9வது சர்வதிகார ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்கப்பட வேண்டும் என்பதனை உறுதி செய்துள்ளது. அதனை நீங்கள் காணலாம். Tamil Plus நேயர்களுக்கு வணக்கம். வாக்காளர் அட்டைகள் கிடைக்கவில்லையா? தபால் திணைக்களத்தின் ஊடாக இதுவரையில் 10 மில்லியனுக்கும் அதிகமான வாக்காளர் அட்டைகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்திருந்தார். மீதமுள்ள வாக்காளர் அட்டைகள் அடுத்த சில நாட்களில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வாக்காளர் அட்டை விநியோகத்தை எதிர்வரும் 14ஆம் தேதிக்குள் பூர்த்தி செய்ய எதிர்பார்ப்பதாகவும் ராஜித ரணசிங்க தெரிவித்தார். எதிர்வரும் 14ஆம் தேதிக்குள் வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் அடையாள அட்டையுடன் சம்பந்தப்பட்ட தபால் நிலையத்துக்கு சென்று அடையாளத்தை உறுதிப்படுத்தி தங்களது வாக்காளர் அட்டைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். 18 வயது பூர்த்தி செய்த அனைவருமே வாக்களிக்க தகுதியுள்ளவர்கள். அந்த வகையில் நீங்களும் இந்த 9வது சர்வதிகார ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது எவ்வாறு? ஒருவர் எத்தனை வாக்குகள் விருப்பு வாக்குகளாக விடலாம்? இலங்கை நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தலுக்கான வாக்களிப்பு எதிர்வரும் 21/9/2024 அன்று இடம்பெற உள்ளது. இலங்கையின் 2024ஆம் ஆண்டில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வாக்குப்பதிவு முறை குறித்த முக்கிய விவரங்கள் இதே போல இருக்கும். வாக்களிக்கும் முறை. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலானது மிகுந்த சவால் மிக்க தேர்தலாகவும் விருப்பு வாக்கின் மூலம் ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தலாகவும் அமைய அதிக வாய்ப்புகள் உள்ளன. எனவே அனைவரும் தங்களுக்கான விருப்பு வாக்கையும் பயன்படுத்தலாம். ஒருவர் 1, 2, 3 என 3 வாக்குகளை வெவ்வேறுபட்ட 3 பேருக்கு அளிக்க முடியும். வாக்களிக்கும் முறை 1. ஒருவர் தான் விரும்பிய ஒருவரின் பெயருக்கு நேரே உள்ள சின்னத்துக்கு அருகில் உள்ள பெட்டியில் எக்ஸ் என்ற அடையாளம் இடலாம் அல்லது 1 என்ற இலக்கம் இடலாம். தான் விரும்பிய ஒருவரின் பெயருக்கு நேரே உள்ள சின்னத்துக்கு அருகில் உள்ள பெட்டியில் A, B, C, D, E, F என்ற வேட்பாளர்களின் இலக்கமும் அவர்களுடைய பெயரும் அவர்களுடைய சின்னங்களும் பொறிக்கப்பட்டிருக்கும். உதாரணம் இந்த காணொலியில் காட்டப்பட்டுள்ளது. அவற்றில் எக்ஸ் என்ற அடையாளத்தை ஒருவருக்கு நீங்கள் இடலாம் அல்லது 1 என்ற அடையாளத்தை இடலாம்.
எக்ஸ் அடையாளமிட்டால் ஏனைய விருப்பு வாக்குகளை செலுத்த முடியாது. அவ்வாறு செலுத்தினால் அது செல்லுபடியற்ற வாக்காக கருதப்படும்.
வாக்களிக்கும் முறை 2. ஒருவர் தான் விரும்பிய ஒருவரின் பெயருக்கு நேரே உள்ள சின்னத்துக்கு அருகில் உள்ள ஒரு பெட்டியில் 1 என்றும் இன்னொருவருக்கு 2 என்றும் மற்றொருவருக்கு 3 என்றும் நீங்கள் இலக்கங்கள் மூலம் உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யலாம். இவற்றை தவிர வேறு ஏதாவது வகையில் அளிக்கப்படுகின்ற வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாக கருதப்படும். அவ்வாறு செல்லுபடியற்ற வாக்குகள் எவ்வாறு கணிக்கப்படுகின்றது? எக்ஸ் அடையாளமிட்டு பின்னர் விருப்பு வாக்குகளுக்கு 2, 3 ஆகிய இலக்கங்களை பயன்படுத்துதல் செல்லுபடியற்ற வாக்காக கருதப்படும். 3 வாக்குகளையும் எக்ஸ் என அடையாளமிட்டால் அது செல்லுபடியற்ற வாக்காக கருதப்படும். 3க்கு மேற்பட்ட வாக்குகளை இடுதல் அதுவும் செல்லுபடியற்ற வாக்காக கருதப்படும்.